மாயவனம் ஒரு அழகான செழிப்பான கிராமம். அங்கு ஆதி என்ற துணிச்சலான சிறுவனும் மினி என்ற சுறுசுறுப்பான அணிலும் வாழ்ந்து வந்தனர்.
எங்கப்பா எங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லை தாத்தா, வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது. அதனால தான் மாயவனத்தோட காட்டுப்பகுதி வரைக்கும் போயிட்டு வரலான் இருக்கோம்.
இந்த பாருங்கப்பா, மாயவனக்காடு அழகானதுதான். ஆனா அதனோட ஆழத்துக்கு போகணும்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா அங்க ஒரு ரகசியமும் ஒரு நிழல் உருவமும் இருக்கு.
மினி, தாத்தா இப்படி சொல்கிறாரு, அந்த நிழல் உருவம் யார்? அந்த ரகசியம் என்னவா இருக்கும்?
ஆமா ஆதி, அப்படி அந்த காட்டுப்பகுதிக்குள்ள என்னதான் இருக்கு? அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
இப்படியே சில நாட்கள் கடக்கின்றன. மாயவனத்தில் இருள் சூழத் தொடங்கியது. கிராம மக்கள் அச்சத்தில் உறைகின்றனர்.
மாயவனத்தோட அழகெல்லாம் மங்குது, பூக்களும் நிறம் மாறுது. இங்க ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுது.
ஆமா, நீர்நிலையும் வத்தி போச்சு, உயிரினங்களும் சோர்வா இருக்கு. இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல.
பார்த்தையா மினி, நம்ம கிராமம் அதோட அழகை இழந்து வருது. வனவிலங்குகளெல்லாம் சோகமாக இருக்குது. நம்ம ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்.
ஆமா ஆதி, நம்ம கிராமத்து பெரியவர் பயமுறுத்தினாலும் நம்ம காட்டுப்பகுதிக்கு போய் என்ன நடக்குதுன்னு பார்த்தே ஆகணும். அங்கதான் ஏதோ மர்மம் இருக்கு.
மினி, நம்ம காட்டுப்பகுதிக்குள்ளே வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இனியும் ஒரு உயிரினங்களை கூட பார்க்க முடியலையே.
ஆமா ஆதி, அதுதான் எனக்கும் புரியல. காடே மயான அமைதியா இருக்கு.
இப்படியே பேசிக்கொண்டு ஆதியும் மினியும் அந்த மர்மத்தை தேடி செல்கின்றனர். அப்பொழுது சோர்வாக இருக்கும் ஒரு யானையை பார்க்கிறார்கள். அதன் பெயர் தும்பிக்கை.
யானையே, நீங்கள் யார்? ஏன் இப்படி சோகமாக இருக்கிறீர்கள்?
சிறுவர்களே, உங்கள் கிராமத்தின் அழகை மீட்பதற்கு வந்தீர்கள் அல்லவா? நானும் கவலையில்தான் இருக்கிறேன்.
உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கு என்னதான் நடக்கிறது?
ஆம், எனக்கு அனைத்தும் தெரியும். மாயவனத்தின் உயிர் சக்தியான வர்ண பளிங்கு தனது ஒளியை இழந்து வருகிறது. அதனால்தான் இந்த வனம் இப்படி மங்குகிறது. அதன் ஒளியில்தான் இந்த வனத்தின் ஒவ்வொரு வண்ணமும் உயிரோட்டமும் இருந்தது.
அந்த வர்ண பளிங்கு எங்கே இருக்கிறது? யார் அதை மங்கச் செய்தது? அது ஒரு அரக்கனா?
அது நிழல் குகையில் இருக்கிறது. அங்குதான் கருத்த பூதம் வாழ்கிறது. நீங்கள் அதை போய் பாருங்கள். அது கெட்டது என்று சொல்வதற்கில்லை. ஆனால் அது வர்ண பளிங்கை அதன் சரியான இடத்திலிருந்து எடுத்து தன்வசம் வைத்துக் கொண்டுள்ளது. அதை மீண்டும் அதன் இடத்திற்கு கொண்டு வர வேண்டும்.
கருத்து பூதமா? நாங்கள் செல்கிறோம். வனத்தின் அழகை எப்படியாவது மீட்டெடுப்போம்.
இதே வழியில் செல்லுங்கள். கவனமாகவும் இருங்கள்.
ஆதியும் மினியும் தும்பிக்கை காட்டிய திசையில் செல்கிறார்கள். பாதை இருண்டு கொண்டே வருகிறது. மரம் செடிகள் காய்ந்து வளைந்து காணப்படுகிறது. ஆதியும் மினியும் நிழல் குகைக்கு வந்தனர்.
ஆதி, எனக்கு பயமா இருக்கு. நிழல் குகைகள் ரொம்ப பயங்கரமா இருக்கு.
பயப்படாத மினி, நம்ம கிராமம் பழைய மாதிரி ஆகணும்னா நாம் இதை செஞ்சே ஆகணும். அந்த யானை சொன்னது ஞாபகம் இருக்கா? அந்த கருத்த பூதம் கெட்டது இல்லை.
ஆதியும் மினியும் அந்த இருண்ட குகைக்குள் நுழைகிறார்கள். உள்ளே முழுவதும் மங்கலான நிறமற்ற பொருட்களாக காணப்படுகிறது. ஒரு மூலையில் கருத்த பூதம் சோகமாக அமர்ந்திருக்கிறது. அதன் அருகில் வர்ண பளிங்கு ஒளியற்று கிடக்கிறது.
அடுத்த பூதமே, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? நீ ஏன் அந்த வர்ண பளிங்கோட ஒளி எடுத்துக்கிட்ட?
ஆமாம், நான் தான் அந்த ஒளியை எடுத்துக்கிட்டேன். எனக்கு நிறங்கள் பிடிக்கும். ஆனால் என்னை சுற்றி எல்லாம் நிறமற்றதாக இருக்குது. எனக்கு வேற யாரும் இல்லை. எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன்.
ஆனால் எங்கள் கிராமம் முழுசும் வாடி இருக்கே. மரங்கள் பூக்கள் எல்லாம் வாடி போச்சு. விலங்குகள் எல்லாம் சோகத்தில் இருக்கு. நீ இப்படி வர்ண பளிங்க வச்சுக்கிட்டா எப்படி? நீ மட்டும் சந்தோஷமாக இருக்க முடியுமா இதை வச்சுக்கிட்டு?
இந்த பாரு, நீ இந்த வர்ண பளிங்கை நீ மறுபடியும் எங்கள் கிராமத்துக்கு தந்தாதான் எங்கள் கிராமம் செழிக்கும். அப்போ தான் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உனக்கும் நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. நாங்களும் உங்கள் நண்பர்களாவோம்.
கருத்த பூதம் ஆதியும் மினியும் சொன்னதை கேட்டு சற்று நேரம் அமைதியாக யோசிக்கிறது. அதன் முகத்தில் ஒருவித புரிதல் ஏற்படுகிறது.
தவறு செய்து விட்டேன். நான் தனிமையில் வாழ்ந்ததால் பகிர்ந்து கொள்வதன் அருமை எனக்கு தெரியவில்லை. நான் அழகை மட்டுமே விரும்பினேன். ஆனால் அது மற்றவர்களுக்கு துயரத்தை தரும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
பரவாயில்லை பூதமே, இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? அதை விட முக்கியம் எதுவும் இல்லை.
கருத்த பூதம் வர்ண பளிங்கை எடுத்துக்கொண்டு ஆதி மற்றும் மினியுடன் நிழல் குகையிலிருந்து வெளியே வந்தது. சூரிய ஒளி அதன் மேல் பட்டவுடன் அது மெல்ல மின்னத் தொடங்கியது. மூவரும் வர்ண பளிங்கை வனத்தின் நடுவில் உள்ள ஒரு பிரகாசமான பீடத்தில் வைக்கிறார்கள். பளிங்கு மீண்டும் பிரகாசமாக ஒளிரத் தொடங்கியது. அதன் ஒளி பட்டவுடன் மீண்டும் கிராமம் பழைய நிலைக்கு திரும்புகிறது.
வனம் மீண்டும் அழகாகிவிட்டது. இதை என்னால் நம்பவே முடியவில்லை.
<laughs> கருத்த பூதத்திற்கு நன்றி. நீங்கள் ஒரு நல்ல பூதம்.
அப்பொழுது தும்பிக்கை யானை ஒரு மரத்தடியிலிருந்து வருகிறது. அதன் கண்களில் மகிழ்ச்சி தெரிகிறது. அது துதிக்கையை உயர்த்தி நன்றி சொல்கிறது.
நீ செய்த காரியம் மிக பெரியது கருத்த பூதமே. வனம் உனக்கு எப்பொழுதும் நன்றி சொல்லும்.
எனக்கு நண்பர்கள் கிடைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இனி நான் இந்த வனத்தின் பாதுகாவலன். அதன் அழகை எல்லோருடனும் பகிர்ந்து கொள்வேன்.
மறுநாள் ஆதியையும் மினியையும் கிராம மக்கள் அழைத்து மாயவனத்தில் நடக்கும் மாற்றத்தை குறித்து விசாரிக்கின்றனர்.
ஆதி, மினி, என்ன நடந்தது? மாயவனம் எப்படி மீண்டும் அழகானது?
<laughs> நாங்கள் மாயவனத்தின் ரகசியத்தை கண்டுபிடித்தோம். கருத்த பூதம் ஒரு அப்பாவியான பூதம். அது பகிர்ந்து கொள்வதன் மகிழ்ச்சியை புரிந்து கொண்டதும் வனம் மீண்டும் அழகானது.
ஆமாம் ஐயா, இப்போது கருத்த பூதமும் எங்களுக்கு ஒரு நல்ல நண்பனாகிவிட்டது.
அப்படியா? கருத்த பூதத்தை நீங்கள் நேரில் பார்த்தீர்களா? இது என்ன ஒரு ஆச்சரியம்! என்னால் இதை நம்பவே முடியவில்லையே.
உண்மைதான் ஐயா, நாங்கள் கருத்த பூதத்தை நேரில் பார்த்தோம். அதற்கு உண்மையான மகிழ்ச்சி ஏது என்பதை புரிய வைத்தோம். அதுவும் புரிந்து கொண்டு எங்களுக்கு உதவின.
குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் வனத்தை நோக்கி ஓடுகிறார்கள். கிராம மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்கிறார்கள். கிராமமே மிகவும் அழகாக மாறியது.
ஆம் நண்பர்களே, பகிர்ந்து கொள்வதில்தான் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது.
மற்றவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவினால் பகைவர்களும் நமக்கு நண்பர்களாக மாறுவார்கள். என்ன புரிகிறதா?